ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது சனி வக்ர பெயர்ச்சி 19/6/2024 முதல் 4/11/2024 வரை 139 நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா, இந்த சனி வக்ர பெயர்ச்சி எவ்வாறு நம்ம ராசிக்கு என்னென்ன செய்ய போகிறார் தெரியல. ஏற்கனவே செஞ்சதெல்லாம் பத்தலையா, இது வேறு வக்ரகளி காலத்தில் நம்மளுக்கு என்ன செய்ய போகிறாரு, இதுவே நமக்கு பக்கு பக்குன்னு இதெல்லாம் நினைக்காதீங்க. தயவு செய்து ரிஷபராசிக்காரங்க இருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய காலம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, நம்மளுக்கு தொல்லையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலங்கள் தான். ஒரு மனுஷன் பத்திலே சனி வந்தால் பரதேச வாழ்க்கை என்று தான் கொடுத்துருக்காங்க. பரதேச வாழ்க்கை என்பதை விட நம்மளுக்கு நாம் எடுத்துக்கிற பொருளாக தான் எடுத்துக்கணும். அந்த வாழ்க்கையில் பற்றற்ற வாழ்க்கைக்கு செல்லக்கூடிய காலங்களாக அவரை மாரியே மாற்றிடுவார். என்னென்னா இறை வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய காலங்களாக அமைந்துடும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. இனிமேல் அந்த தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய காலங்களாக அந்த 139 நாட்கள் 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் அவர் வக்ர பெயர்ச்சி அடைந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நாட்களாகவும் இருக்குது. நம்மளுக்கு விடுங்க நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் 10ஆம் இடத்தில் இருந்தாலும் இனி வரைக்கும் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த தொய்வான நிலையோடு மாறிட போதுங்க. இது வரைக்கும் வேலை வாய்ப்பில் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அவருடைய பார்வை விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கடன் சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் கவனம் எடுத்திருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருந்த ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்கும் அந்த கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் அமையப் போகிறது. ஐயா, ஏதோ ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டோ நல்ல ரிஷபராசிக்காரங்களுக்கு எங்கேயோ வெளியே கொடுத்துருந்த அந்த பிரச்சனைகளை தீர்த்துட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணாங்க. எனக்கு இந்த தொந்தரவுலேருந்து நான் விலகிறேங்க. ஏதோ நான் இருக்கக்கூடிய இடத்த நாங்கள் வித்தாவது, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா கடன் பிரச்சனையை தீர்த்தணும். நான் கடன் பட்டான் போன் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்கிறாங்கல்ல, ஒரு மனுஷன் கடங்கினான், இலங்கை வேந்தனே கலங்கினானான். ராவணன் எல்லாரையும் அடிமைப்படுத்தணுமா, அந்த ராவணனே கலங்கினானா அந்தளவுக்கு கடன் பிரச்சனை அந்த அளவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்துமா. அதே போல் நாம் கடன் பிரச்சனையிலிருந்து வக்கரகதி காலத்தில் அந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சியில் நம்மளுக்கு எல்லா சுபபலங்களையும் தரப்போகிறாருங்க. கடன் பிரச்சனையை தீர்க்க போகிறார், நோய் நொடிகளை தீர்க்கப் போகிறார். ஐயா, இது வரைக்கும் நான் கொடுத்துட்டேங்க, நம்பி கொடுத்துட்டு ஏமாந்துட்டு நிற்கிறேங்க.
அந்த நிகழ்ச்சியெல்லாம் மாறப்போகுதுங்க. இனிமேல் திருப்பி எடுத்து வந்து கொடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க. நல்ல இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெற போகுது. செல்வங்கள் வந்து வீட்டில் சேரப்போகுதுங்க. இந்த வக்ரகதி காலத்தில் தான் நம்மளுக்கு சமநிலை பெற்று நாம் எல்லாத்தையும் துன்பத்திலிருந்து விலகி, முதல்ல துன்பத்திலிருந்து விலகிட்டாவே போதும். மனிதன் பெரிய உயர்வான நிலைக்கு செல்ல தேவையில்லைங்க. நான் அதையும் சொல்லிடுறேன். பெரிய பெரிய கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தாலும் விட்டுட்டு எல்லாத்தையுமே சொற்றை சாத்திட்டாங்க. ரிஷபராசிக்காரங்களாம் எங்கே இருக்கிறாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு ரொம்ப கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு இப்போ தான் படிப்படியாக ஒவ்வொரு கிரகமும் நல்ல முன்னேற்ற அமைப்பு கொடுக்குறது. கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களையும் மனிதனை முழுவதுமாக தாக்குகின்றது. ஏன்னா மழை பெஞ்சாலும் நம்மளுக்கு ஜுரம் அடிக்குது, ஜுரம் அடித்தாலும் சளி பிடிக்குது. இந்த சளி தொல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும் கொஞ்சம் இருக்கும். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நாட்கள் அமையப்போகிறது. தொடர்ச்சியாக கொஞ்சம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்களை இந்த இடத்துல கொடுப்பாரு. நல்ல உடல் உழைப்பை தரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக சொல்கிறேன். இதுவரைக்கும் சுகங்கள் இல்லாமல் இருந்தால் நல்ல சுகம் அமைப்பு. வீட்டிலே இருக்க முடியலைங்க, வெளியூர் செல்கிறதுக்கே சரியாக இருக்குது, வேலை வாய்ப்பே நம்மளுக்கு சரியாக அமைய மாட்டேங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க இனிமேல் கடின உழைப்பை உழைக்க போகிறீங்க. ஐயா வேலையே என்னால் செய்ய முடியலைங்கன்னு சொல்லிட்டு நாம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அந்த அளவுக்குலாம் நாம் தேடுவோம், உக்காஞ்ச இடத்துல தூங்கிடுவோம். அந்த அளவுக்குலாம் உழைப்பை கொடுத்து நாம் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக ரிஷபராசிக்கு இந்த காலம் பொன்னான காலம் என்று தான் சொல்லுவேன். இதுவரை மந்தமாக இருந்து வீட்டுக்குள்ளே அடைபட்டு கண்டதவங்களும் வேலை வாய்ப்பு தேடி தேடி நொந்து போனவங்களுக்கும் இது ஒரு நல்ல அமைப்பையா. சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் அந்த 4ஆம் இடத்துல தான் அவருடைய பார்வை நேராக அவங்களோட விழுது. அந்த பார்வை அடுத்ததாக நாம் ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் சேர்ந்து விடுது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு நீடித்ததல்லவா? வீட்டில் யாருமே இல்லை, எல்லா பார்ட்னர்ஷிப்பாரும் நம்மளை ஏமாற்றிட்டாங்க ஐயா. ரிஷபராசிக்காரங்க எண்ணுவதே அதான், எல்லாம் ஏமாற்றம். நம்மளால் இரக்க குணங்களை உடையவர் அல்லவா நீங்கள். அந்த இரக்கமான எண்ணங்கள் தான் அது அடுத்தவரை ஏமாத்துறதுக்கான முதல் மூலதனம். அந்த இரக்கமான எண்ணத்தை முதல்ல விட்டு கிடாசுங்க. நீங்கள் கண்டிப்பாக நடந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றத்தை செலுத்தக் தான் அந்த காலம் வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு. ஐயா இது ஒரு சமநிலை என்று தான். இந்த காட்டாற்று வெள்ளம் அடிச்சிடுச்சு உங்களை. என்னென்ன பண்ண முடியுமோ எவ்வளோ அடிக்க முடியுமோ அவர் அடிச்சிட்டார். வீட்டிலேயே தங்க முடியல, சுகம் என்பதே இல்லை, வாழ்க்கையே வெறுத்து வாழ்ந்துட்டுருக்கோம் நாம். ஒவ்வொரு நாளும் கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடி என்று சொல்லக்கூடிய அமைப்பை தான் ஏற்படுது. எப்போ நம்மளை மாற்றுவார், எப்போ நம்மளை சீர்படுத்துவார்? ஆனால் அப்படியும் இறைவன் நம்மளை காப்பாற்றி கொண்டு தான் இருக்கிறார். ரிஷபம் பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பை ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த 139 நாட்கள் நல்ல நிகழ்வுகள் ஏற்படும். விடுங்க, அதெல்லாம் விடுங்க. எனக்கு தவறான எண்ணங்கள் எதுவும் கிடையாதுங்க. உண்மையாக சொல்கிறேன், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு. இந்த வக்ரகதி காலத்தில், சனி பகவானுடைய வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போதுங்க.
இதுவரைக்கும் செல்வங்கள் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக செல்வங்கள் வீடு சார்ந்த விஷயத்தில் நாம் கவனங்களை மட்டும் எடுத்துக்கணும். வீட்டோட அமைப்பில் மட்டும் கொஞ்சம் சற்று கவனத்தை எடுத்துங்க. இது வரைக்கும் சீர்படுத்தாமல் இருந்தால் வீடோ நம்ம சொத்து பிரச்சனை என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனங்களில் ஏற்பட்டு வந்த பழுது, கனரக வாகனங்களாகட்டும் உயர்ந்த ரக வாகனங்களாகட்டும், ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாமே அதனுடைய சனி பகவானுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. மக்கள் கூட்டம் என்று சொல்லக்கூடிய கப்பல் கிப்பல் கடல் அந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு நடக்குது. இந்த பெட்ரோல் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, கேஸ் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, இதெல்லாம் மொத்தமே சனி பகவானுடைய கண்ட்ரோல். மின்சாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த முறை நல்ல அந்த வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலமாக இந்த சனி பகவானால் வெளியூர் சென்று வேலை வாய்ப்பை பெறக்கூடிய காலங்களெல்லாம் நிறைய பேர் இருக்குது. இடம் பெயரக்கூடிய காலங்கள் நிறைய ஏற்படுது. வேலை வாய்ப்பு இழந்து ரிஷபராசிக்காரங்க இனிமேல் வெளியூர் சென்று நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஐயா ஒரு வேலை இல்லை, ரெண்டு வேலை இல்லை, நிறைய வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட் ஒர்க்கு என்னென்ன செய்ய முடியும், நம்மளுக்கு என்னென்ன வேலை இருக்குதோ தெரிஞ்ச ஒர்க்கு எல்லா வேலையுமே செய்து பெரிய லெவலில் வரப்போகிறோம். நம்ம இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலம் இந்த நாட்களில் இடம்பெயரக்கூடிய காலங்கள் ஏற்படும் ஐயா. அதை மாற்றிக்கொள்ளுங்கள். இடம்பெயர்ந்தால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வீட்டை விட்டு நாம் வெளியேறி டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சொந்த ஊர்லேருந்து வெளியூர் நம்ம ஏற்படுதுன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த காலத்தில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. நல்ல அமைப்புங்க. இதுமேல் சைலண்ட் மோடு தாங்க நம்மளுக்கு. தொந்தரவு எல்லாமே இனிமேல் சைலண்ட் மோடு. எதிரிகள் கூட நட்பு வண்ணம் பாராட்டம் பண்ணி நம்மளுக்கும் கை கொடுக்கக்கூடிய காலங்களாக இந்த வக்கரகதி காலத்தில் நல்ல பயிற்சி தான். பயப்படுற விஷயம் இல்லை. கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்திலோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. நல்ல அமௌண்ட்டு நல்ல செட்டில்மெண்ட்டு என்று சொல்கிற மாதிரி நாம் பிரிவினையிலேருந்து நாம் வெளியே வந்துடும். வீட்டில் பிரச்சனையாக இருந்தால் அந்த வீடெல்லாம் விற்றுனா சேல்ஸே ஆக மாட்டேங்குது சாமின்னா அந்த சேல்ஸ் ஆகிடும். அந்த பிரச்சனையை முடித்து கொண்டு நாம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள் அமையப் போகிறது. நல்ல ஒரு அமௌண்ட்டு கிடைக்க போகுது ஐயா. இந்த காலத்தில் நல்ல ஒரு அமௌண்ட்டு கிடைச்சி பிரச்சனையை விட்டுட்டு நீங்கள் வெளியே வர போகிறீங்க. நீங்களும் மனிதனாக வாழ்ந்து வரக்கூடிய காலங்களாக அமையப்போகுது ஐயா. மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ரிஷபராசிகர் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் இந்த முறை நல்ல ஒரு மருத்துவர் சார்ந்த விஷயத்தை நாம் போய் பார்த்துட்டு இது வரைக்கும் தடைகள் என்று சொல்லக்கூடிய மார்பக பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து விடுபட போகிறோம். பயப்படுற பிரச்சனையே கிடையாது சாமி. ரத்தத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு விலகிட போகுது. மூச்சு பிரச்சனை இல்லைங்க, எனக்கு ஹார்ட் அட்டாக் பிரச்சனை இதெல்லாம் சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஏக்கத்தை இறைவன் நம்மளுக்கு கொடுத்து ஏக்க வைக்கிறான். எல்லாமும் சரி செய்யத்தான் அவர் தான். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தடைகள் என்பது கிடையாது. இந்த வக்ர பெயர்ச்சி காலங்களில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு இதுவரைக்கும் ஓய்வு இல்லாமல், அதாவது ஓய்வே இல்லாமல் ஓய்வு எடுத்துக்கொண்டிருந்த ரிஷபராசிக்காரங்களாம் இனிமேல் ஓய்வு என்பதே கிடையாது. அந்த அளவுக்கு உழைக்க போகிறோம். நம்ம உழைப்பே உயர்வனை தரும் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நம்மளை பார்த்து 10 பேர் திருந்த போகிறோம். என்னங்க அவர் எப்படி உழைக்கிறார், நம்மளால் உழைக்கவே முடியலைங்க. அந்த காலங்களை ஏற்படுத்தி தந்து நல்ல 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 வருமானத்தை தரக்கூடிய காலங்கள், செல்வங்கள் சேரக்கூடிய காலங்கள், நம்ம பிரச்சனையில் வெளிவரக்கூடிய காலம், நோயினுடைய விட்டு விலகக்கூடிய காலங்களாகவும் நம்மளுக்கு அமைப்பை ஏற்படுத்தி தரப்போது. புதிய வீடுகளை கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். இந்த வாட்டி வீடு இல்லாதவருக்கு இது வீடு கட்டக்கூடிய அமைப்பு. இறைவன் எல்லாத்தையும், ஐயா நீ இப்போ தான் சொன்னீங்க ஒரு வீடை கட்டிட்டு விற்றுட்டோம், அதெல்லாம் கிடையாது. வீடு இல்லாதவருக்கு வீடு கட்டி தருவார். இந்த பகவானுடைய பார்வை எங்கே பதிகின்றதோ அது நல்ல பாலங்களிலும் உங்களுக்கு நல்ல ஏற்படும். தீய பார்வையில் தீய பாதவி ஏற்படும். நம்மளுக்கு அதே மாதிரி தான் சக்கர பெயர்ச்சி காலங்களில் நல்ல அமைப்போடு உங்களுக்கு ஏற்பட்டு, இது வரைக்கும் வீடு கட்டலைங்க, எனக்கு இடமும் கிடையாது, ஒரு வேலை கிடையாது, எந்த வேலையும் கிடையாது, நான் இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்துடுவார். ஐயா கடன் பிரச்சனை என்பது அது அப்பாற்பட்ட விஷயம். அந்த கடன் கூட கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணும். முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எல்லாருமே நினைக்கிறது கிடையாது. யாருமே இல்லை நான் கடன் பட்டேன் கடன் பட்டேன்னு நினைக்கிறாங்களே கண்டி, அந்த கடன் வாங்கக்கூடிய அமைப்பு கூட யாருன்னா கொடுத்தா தான் உங்களுக்கு அது கிடைக்கும். அது வல்ல வரவல் தானே. தயவு செய்து புரிந்து கொள்ள வேணும். கடனும் ஒரு வரவு தான். என்னென்னா லாங் டேர்மாக வாங்க வேண்டிய ரூபாவை சம்பாதிச்சு வாங்க வேண்டிய முதல்ல நாம் வாங்கி வச்சுக்கிறோம். அதுவும் வரவல்லவா என்று கேட்டு பாருங்கள், ஒருவர் கூட ஒருத்தர் பைசா தர மாட்டாங்க. அதே போல் நிகழ்வுகள் எல்லாம் நல்லதே நடக்க போதையா. ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தரக்கூடிய காலம் இந்த 139 நாட்கள். நல்ல அமைப்போடு நம்மளுக்கு 19/6 ஜூன் மாதமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த 19/6 ஆரம்பித்து நம்மளுக்கு 4/11 ஒன்றும் தொந்தரவே கிடையாது. 2024 வரைக்கும் உங்கள் செயல்பாடில் ஒரு ஊக்கம் தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். நல்ல அமைப்புங்க. அவருடைய பார்வை எங்கெங்கே பதியுதோ இன்னும் ஸ்பீட்னஸ் அதிகமாக போகுது. 12 நம்மளுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தி தரப்போகிறார். இன்னமும் நம்ம இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. நம்மளுக்கோ நம்ம குழந்தைகளுக்கோ இல்லறத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி அதெல்லாம் எல்லாமே கலந்துக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் இனிமேல் செயல்படக்கூடிய காலம். திருமண தடை ஏதேனும் இருந்தால் சுகங்கமே கிடைக்கலங்க எனக்கு, கண்டிப்பாக சுகம் கிடைக்க போகுது. திருமண தடை தோஷங்கள் விலகக்கூடிய காலங்கள், பிள்ளை பெறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பிள்ளை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பேர் பெறக்கூடிய காலமாக இந்த ரிஷபராசி நல்ல முன்னேற்ற அமைப்பு. இதுவரைக்கும் தோஷமாக இருக்க பெற்றவங்களுக்கு எல்லாருக்குமே எனக்கு நாகதோஷங்குது, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் எந்த தோஷமும் கிடையாது. இறைவன் தோஷம் இல்லாமல் யாரையும் பிறக்க வைக்கலை. எதுவும் குறையில்லாத மனிதனே கிடையாது. முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த குறையில்லாத ஜாதகம் இனிமேல் கிடையவே கிடையாது, யாருக்குமே கிடையாது. எதனா ஒரு குறை வச்சுருப்போம்.
நான் பெரிய ராஜயோகமே கிடையாது. அடுத்த தசாபுத்தி வரும்போது நம்மளை வாரி போட்டு போடும். அதனால் எதையுமே சொல்ல முடியாது. இறையின் நாட்டத்தோட நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. எல்லாமே சுபத்துவம் வாய்ந்த தன்மையாக நம்மளை கருதணும். முதல்ல எல்லாம் நன்மைக்கென்று எடுத்துக்கொண்டால் நம் வாழ்க்கையும் நல்லதாக அமையும். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு இழந்தவர்களுக்கு இது வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலங்களாகும். வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு, இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் கண்டிப்பாக அமையும் சாமி. முடிந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு இது இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக நேரும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முன்னேற்ற பாதை, இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை. இதிலும் இல்லாமல் நம் வாழ்வாதாரம், அதாவது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இந்த பார்ட்னர்ஷிப்லாம் சொல்கிறோம் இல்லை, அவங்களால ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட இனிமேல் விலகப் போகுதுங்க. அவங்களால இது வரைக்கும் பிரச்சனை, யாருமே நம்மளுக்கு கை கொடுக்கலைங்க, எல்லாருமே ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பிரச்சனை கூட உங்களுக்கு அந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் நம்மளுக்கு சேர்ந்தே கொடுக்குறார். எல்லாமே அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் நம்மளுக்கு பிடிப்பில்லாத வாழ்க்கை வாழ்ந்து யாருமே நம்மளுக்கு உதவி செய்யலைங்க, எல்லாருமே நம்மளை ஏமாற்றிட்டு தான் போயிட்டான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் எல்லாருக்கும் இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாக மாற்றி எழுத போகிறார். இறைவனே நம்மளை மாற்றி எழுதி நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு இறைவன் சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதி காலத்தில் நல்ல அமைப்போடவும் செல்வங்களோடவும் எல்லாத்தையும் பெரிய பெரிய அளவில் நீங்கள் கம்பெனியை உருவாக்க போகிறீங்க. புதிய தொழிலை சேர்ந்து அதனால் பல பேருக்கு நன்மை தரப்போகுது. பத்தவங்களும் 10 பேர் சம்பாதிக்க போகிறாங்க. அந்த மாதிரி யுகத்தி, அந்த ஷார்ப்னஸ், இந்த கணக்கியல் அவங்கள வெல்றதுக்கு ஆளே கிடையாது. குறுக்கு பாதை என்று சொல்கிறோம்ல, இந்த கிரிமினல் மைண்டு, இந்த பிரைன், அதெல்லாம் அவங்கக்கிட்ட தப்பே செய்ய முடியாது. ஏன்னா தப்பு அவங்க தான், தப்பே அவங்கள செய்யவே முடியாது. எல்லாத்தையும் மறைவுத்தன்மையில் அவங்கள வச்சுக்குவாங்க, க்ளீனாக போட்டு வச்சுக்குவாங்க. என்ன கணக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும், எதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அமைப்பு இந்த ரிஷபராசிக்கே உரியது. இந்த காலம் வேகமாக செயல்பட்டு உன்னதமாக சம்பாரித்து பெரிய லெவலில் வர்றதுக்கும், இதுவரை இருந்து வந்த கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கும், நோய் நொடிகள் தீர்க்கிறதுக்கும், குழந்தைகளால் நம்மளுக்கு ஏற்பட்ட தூர தூர தேசங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய காலமாக இருக்கும் சாமி. வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் இன்னும் ஆல்டேஷன் இருந்தால் அதெல்லாம் பார்த்துங்க. வண்டி வாகனங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்தெல்லாம் மொத்தமே விலகப் போகுதுங்க. புதிய வாகனங்கள் திருப்பியும் திருப்பியும் கைக்கு வந்துட போகுது. இது வரைக்கும் வித்துட்ட சாமி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட வண்டி வாகனம் திருப்பவும் கையை கொடுத்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல தான் போகிறார். நம்மளுக்கு இந்த சனி பகவான் இந்த வக்ரகதி காலத்தில் நல்ல அமைப்போடு இறைப்பற்று மேலோங்கக்கூடிய காலங்களாகும். நான் இன்னொன்று கூட சொல்ல போனால், இவங்களாம் அறம் சார்ந்த விஷயத்துக்கு ஈடுபட்டு கும்பாபிஷேகம் சொல்கிற மாதிரி அறம் சார்ந்த விஷயத்துக்கு அறநிலம் அந்த இறை வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமைந்து கும்பாபிஷேகம் சொல்கிறோமில்ல, இறைவனுடைய ஆலயத்துக்கு திருப்பணி செய்து அதில் ஒரு பெரிய கும்பாபிஷேகம் பெற்று அதிலிருந்து நாம் புண்ணியங்களை தேட போகிறோம். இந்த காலம்தான் சாமி சனி பகவானுடைய வக்ரகதி காலத்தில் ஏற்படக்கூடிய பலாபலங்கள் நன்மையை மட்டுமே தரப்போகிறது ரிஷபராசிக்கு. முழுவதும் இனி முழுவதும் நன்மையே நன்மையே. காலங்கள் நன்மையாகும், நன்மை பெறக்கூடிய காலங்களாகவும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீரங்கநாதர் என்று சொல்லக்கூடிய ரங்கநாதனும் ரங்கநாயகியும் வழிபட வழிபட திருமலை திருப்பதிக்கு சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களும் சனிக்கிழமை தோறும் இல்லாதவருக்கு உணவு ஒரு வேளை கொடுங்கய்யா. தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த எள்ளு கலந்த தயிர் சாதத்தை எடுத்துக்கின்னு முடிஞ்ச வரைக்கும் இல்லாதவருக்கு அன்னதானத்தை ஏற்பாடு செய்து கொடுத்துவாங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் எல்லாமே விலகிடும் சாமி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.